நரகம் என்று சொன்ன உடனே அச்சம் வர வேண்டும். நரகத்தில் அல்லாஹ் போற்றுவான் என்று பேசப்பட்டவுடன், என்று அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்து சொன்னவுடன் அது நம்முடைய உள்ளத்திலே ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தி, வேணாம்பா நான் இந்த வேலையை கண்டிப்பா செய்ய மாட்டேன், யாரெல்லாம் என்னை காப்பாத்திரு அப்படின்னு அந்த தீமைகள் என்று தெரிந்தவுடன் தீமைகளை விட்டு காத தூரம் ஓடுகிற ஒரு அச்சத்தை முதலில் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு என்ன வழி என்பதைத்தான் முதலில் சிந்திக்க வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அழகா சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா வ மின் கல்பின் லா யக்ஷா வ மின் நஃப்ஸின் லா தஷ்பா வ மின் தாவத்தில் லா யுஸ்தஜாபு லஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. இறைவா, பயனில்லாத கல்வியை விட்டு, அறிவை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ மின் கல்பின் லா யக்ஷா, பயமில்லாத உள்ளத்தை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ மின் நஃப்ஸின் லா தஷ்பா, திருப்தி அடையாத மனதை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ மின் தாவத்தில் லா யுஸ்தஜாபு லஹா, பதிலளிக்கப்படாத பிரார்த்தனையை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வளவு அருமையான பிரார்த்தனை பாருங்க. நாலு விஷயம் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. நாலுமே மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதுல முதல் விஷயமாக நபிகள் நாயகம் குறிப்பிடுவது, யாரெல்லாம் எனக்கு அறிவத்தா, எது நல்லது என்ற அறிவத்தா, எது கெட்டது என்ற அறிவத்தா. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லும் போது ஒருத்தர் சொல்லி காட்டுகிறான், குல் ரப்பி சித்னி இல்மா, நபியே நீங்கள் சொல்லுங்கள், இறைவா எனக்கு அதிகமான அறிவைத்தா. அறிவைத்தான் கேட்க சொல்லல, ரப்பி சித்னி இல்மா, அதிகமான அறிவைத்தா என்று என்னிடத்திலே கேளுங்கள். அதிகமான அறிவை கேட்க சொல்கிறான் இறைவன். நபிகளாரும் அதிகமான அறிவை கேட்டார்கள். ஆனால் அந்த அதிகமான அறிவு பயனற்ற அறிவாக, கேடு செய்கிற அறிவாக, நரகில் தள்ளுகிற அறிவாக, சொர்க்கத்தை விட்டு நம்மை தூரமாக்குகிற அறிவாக இருந்துவிடக் கூடாது. பயனுள்ள அறிவாக இருக்க வேண்டும். இறைவா, பயனில்லாத கல்வியை எனக்கு தந்து விடாத. அது மாதிரி ஒரு அறிவு தேவை. அப்படி அறிவு பெறுறதை விட முட்டாளாக இருந்துட்டு போயிடலாம். எத்தனை பேர் ஆலிம் சாவா இருந்து என்ன பிரயோஜனம்? நரகத்தில் போய் கிடப்பார்கள் என்று சொன்னால், பலருக்கு உபதேசம் செய்துவிட்டு அவர்களுக்கு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால், அவர் ஆலிமாக இருந்து, மார்க்க அறிஞராக இருந்து, திருமறை Quran ஐ கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்து என்னதான் ஃபாய்தா? ஒண்ணுமே ஃபாய்தா இல்லையே. அப்ப பயனில்லாத அந்த அறிவு எனக்கு தேவையில்லாமா, எனக்கு அறிவு வேணும், பயனுள்ள அறிவாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்களே. அப்போ நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்திகளை அறிவதற்கு முன்பாக முதலில் பயப்படுவதற்கு வழி என்ன? ஏன் பயம் வரல? முந்தைய பல பேருக்கு ஏற்படல. இன்றைக்கு நம்முடைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பலருக்கும் ஏன் அப்படிப்பட்ட ஒரு அச்ச உணர்வு ஏற்படவில்லை? ஏன் மத்தவங்க ஒவ்வொருத்தரும் நம்மளை பத்தி கேட்போமே, நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ் இதை தீமை என்று சொல்லி இருக்கிறான் என்று சொன்ன உடனே அச்சம் வந்துருதா? உடனே பயம் வந்துருதா? மறுபடி செய்யக்கூடாதுப்பா, நான் அந்த பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு விலகிடுறோமா? அந்த தீமையை செய்வதற்கு முயற்சி எடுக்கிறோமா? எத்தனை வழிகளில் யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறோம். மார்க்க அறிஞர்கள் ஃபத்வா போய் கேட்பார்கள், எதுக்கு அந்த தீமையை எப்படி செய்யறது, ஏதாவது வழி இருக்குதா? வேற வழியே இல்லாம இருக்குங்க, ரொம்ப நெருக்கடியா இருக்கு, இந்த ஒரு வேலையை செஞ்சா என்ன, அவருக்கு ஒரு லஞ்சத்தை கொடுத்தா என்ன, இந்த மாதிரி இந்த மாதிரி மார்க்க அறிஞர்களிடத்தில் போய் கேள்வி கேட்கிறார்கள். எப்படிப்பட்ட கேள்வி? இறைவன் தடுத்திருக்கிற வேலையை செய்வதற்கு அனுமதி இருக்கிறதா? அப்ப நம்முடைய உள்ளத்திலேயும் சிந்தித்து பார்த்தால் அல்லாஹ் நரகத்திலே கொண்டு போய் தள்ளும் என்று ஒரு செய்தியை எடுத்து சொல்லி இதை செய்யாதே என்று எச்சரிக்கிறான். அந்த செய்தி நம்முடைய உள்ளத்தில் அச்சத்தை ஏற்படுத்தவில்லை. அதனால் தான் கேட்ட உடனே அதை விட்டு நம்ம விலகல, ரொம்ப யோசிக்கிறோம், செஞ்சு பார்ப்போமே, கொஞ்சம் செய்வோமே, ரொம்ப செய்ய தேவையில்லை. ஒரு வட்டியே வாங்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. வட்டி என்பது எவ்வளவு பெரிய பாவம், ரொம்ப பெரிய பாவம். பெரும் பாவங்களுடைய பட்டியலில் வட்டி ஒரு முக்கிய இடத்தை பெறுகிறது. நாளை மறுமையில ஒரு மனிதனை நிரந்தர நரகத்திலே கொண்டு போய் தள்ளுகிற பாவங்களின் பட்டியலில் வட்டியையும் இறைவன் ஒரு பாவமாக குறிப்பிடுகிறான். வட்டி வாங்கக்கூடாதுன்னு தெரிகிறது, வட்டியினுடைய சாயல் கூட வந்துவிடக் கூடாது. அப்படிதான் ஒரு முஸ்லீம் பயப்பட வேண்டும். வட்டி மாதிரி இருக்குமோ, வட்டியில போய் கால் வச்சுருவோமோ என்று பயந்தால் எனக்கு இந்த வேலையே வேண்டாம், அந்த மாதிரி வருமானம் தேவையில்லை என்கிற முடிவை தான் ஒரு முஸ்லீம் எடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பல பேர் என்ன முடிவு எடுக்கிறார்கள்? வங்கியில கொண்டு போய் பணத்தை போட்டுட்டோம், அவன் வட்டி தர்றான், என்ன பண்றது, பேங்க் வட்டி தானே, நம்மளா வட்டிக்கு கொடுத்தா வாங்குறோம், பேங்க்ல ஒரு பத்து லட்ச ரூபாய் போட்டோம், அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டி வந்திருக்குது, பேங்க் வட்டி வாங்கினா குற்றமா? பேங்க் வட்டி வாங்கி வேற என்ன வழியில செலவு பண்ணலாம்? நீ வட்டி வாங்கவே கூடாது என்று இறைவன் தடுத்து விட்டால் கேள்வி எப்படி? அது பேங்க்ல இருந்து ஒரு ஐம்பது ரூபாய் வந்திருக்குது, அதை என்ன பண்ணலாம் சொல்லுங்க அதற்கு. அதுக்கு அதற்கு மாதிரி பல வழிமுறைகள் வேற வச்சிருப்பாங்க. எங்க அதிர்த்து சொல்வார், ஒரு ஏரியாவில் போய் வட்டி கடை இருக்கிற பகுதியில போய் மதரசாவுக்காண்டி வசூலுக்கு போயிருந்தோம் ஓதி கொண்டிருந்த காலத்துல. அப்ப வசூல் முழுக்க முழுக்க வட்டி முசாக்கள் வாழுகிற பகுதி மகல்லா. அப்ப சும்மாவுடைய உரையில வட்டி வாங்குறமேன்னு கவலைப்படாதீங்க, வட்டி பணத்தை என்ன பண்றதுன்னு யோசிக்காதீங்க, எங்கள்கிட்ட தாங்க, அதை எந்த வழியில செலவு பண்ணணும் அந்த வழியில நாங்க செலவு பண்ணுவோம். முடிஞ்சோன்னு போய் கேட்டேன், அஜர்த்து எந்த வழியில செலவு பண்றது, வட்டியே வாங்கக்கூடாதுன்னு இருக்குத, நீங்க இது மாதிரி அறிவிப்பு செஞ்சீங்கள, அதை வாங்கி கக்கூஸ் கட்டிக்குவோம், கக்கூஸ் கட்டினா பிரச்சனை இல்லை, கக்கூஸ் வாங்கி கொள்ளலாம் இருக்கிறதா? ரெண்டாவது அதுவும் அசுத்தம் இதுவும் அசுத்தம், என்ன எப்படி கான்செப்ட் எப்படி யோசிக்கிறாங்க? வட்டி பணமும் அசுத்தமான பணம், இதுவும் நாத்த பிடிச்ச வேலை தானே, அதனால நாத்தத்தை நாத்தத்தோட தள்ளி விட்டுருவோம். இது இல்லாம மனுஷனுக்கு முடியுமா? நாத்தம்னு நீங்க ஒதுக்குறீங்கள, எவ்வளவு அத்தியாவசியமானது, இது இல்லாம மனிதனுடைய வாழ்க்கையை கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா?
மலஜலம் கழிக்காத மனுஷன் யாரு? அதுக்கான சோர்ஸ் எந்த உயிரினமாவது அப்படி இருக்குதா? அப்ப இப்படி எல்லாம் பல பேர் என்ன பண்றாங்கன்னா, தடுக்கப்பட்ட காரியத்தை செய்வதற்கு என்ன வழி, இந்த மாதிரி யோசிக்கிற மக்களை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய உள்ளத்திலேயும் ஒரு ஒரு விதமான தயக்கம் இருக்கு, அச்சம் இல்லை, அறிவு இருக்கிறது. அது என்ன அறிவு? இந்த காரியம் நரகத்திலே தள்ளும் என்ற அறிவு இருக்கிறது, உடனே விலக வேண்டும் என்ற அச்சம் வரவில்லை. அப்ப நம்ம ஏதாவது வழி இருக்குதா, அந்த தப்பை செய்யற ரூட் இருக்குதா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம் என்று சொன்னால் நரகத்தை பற்றிய அச்ச உணர்வு நம்முடைய உள்ளத்தே இல்லை. இப்ப கேள்வி என்ன, ஏன் இல்லை? முக்கியமான கேள்வி அதுதான். எதனால அச்சம் வரல? அச்சம் இதை பத்தி பேசாத சும்மா உரைகளே இருக்காது. பயந்து கொள்ளுங்கள், அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். Quran ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான இடங்கள்ல மறுமையை பற்றி, நரகத்தை பற்றி சூரத்துல் பக்கராவிலே இருக்கிற ஒரு நீண்ட வசனத்திற்கு மேல இருக்கிற ஒரு குட்டி வசனம். சூரத்துல் பக்கராவில தான் Quran லயே ரொம்ப பெரிய வசனம் இருக்கிறது. அந்த வசனத்துக்கு மேல உள்ள வசனம் என்ன வசனம்? வத்தகு யௌமன் துர்ஜவுன ஃபீஹி இலல்லாஹ். ஒரு நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள், எந்த நாளில் அல்லாஹ்வின்பால் திருப்பப்படுவீர்களோ அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். வத்தகு யௌமன் துர்ஜவுன ஃபீஹி இலல்லாஹ். எந்த நாளில் அல்லாஹ்வின்பால் திருப்பப்படுவீர்களோ அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். அன்றைக்கு நீங்கள் அநியம் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். யார் யார் என்ன செஞ்சீங்களோ அதுக்குரியதை அன்றைக்கு பெற்றுக் கொள்வீர்கள் என்று எச்சரிக்கையோடு தான் திருமறை Quran என்ற அந்த அருள் வேதத்தையே இறைவன் நிறைவு செய்திருக்கிறார். அப்ப இந்த அளவிற்கு அதிகமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தில் அப்படிப்பட்ட உரைகளை அதிகம் அதிகமாக கேட்கிற மக்களுடைய உள்ளத்தில் ஏன் அச்சம் ஏற்படவில்லை என்று சிந்தித்தால் அதனுடைய பின்னணியில் நாம வாய் திறந்து ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் ஒரு உண்மை அதன் பின்னணியில் மறைந்திருக்கிறது. வாய் திறந்து யாரும் ஒப்புக்கொள்ள சொன்னா ஒத்துக்க மாட்டோம், ஆனா உள்ளுக்குள்ளாதான் இருக்கிறது. என்ன? நரகம் என்பது மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை. மௌத்துக்கு பிறகு தானே சந்திக்க போறோம். மௌத்துக்கு பிறகு எல்லாம் அழிஞ்சு போச்சே, மனுஷன் எல்லாம் மண்ணோட மண்ணாயிட்டானே, உக்கி மக்கி போயாச்சே, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு ஒண்ணு அதெல்லாம் டவுட்டா இருக்குது. இது உள்ளத்தின் ஓரத்திலே இருக்கிறது. யாரெல்லாம் நரகத்தை பற்றி சொல்லப்படும் பொழுது ஒரு பெரிய அச்ச உணர்வை அடையவில்லையோ அவர்கள் அனைவருடைய உள்ளத்தின் ஓரத்திலே என்ன இருக்குன்னு கேட்டா, ஏன் அச்சம் வரல? அது எங்க வரப்போகுது, அதெல்லாம் நடக்கவா போகுது? நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்ச கட்டுக்கதை பல பேர் சொல்வார்கள். நாத்திகர்கள் இருக்கிறாங்களே, கடவுளே இல்லை, மதமே இல்லை, இறைவனே கிடையாது, அவங்க ஓப்பனா சொல்வார்கள். முன்னாடி வாழ்ந்தவங்க மனுஷனை வந்து சீர்திருத்தம் பண்றதுக்கு, நல்லவனா வாழ வைக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. ஒண்ணுமே கிடைக்கல. கடைசியில இந்த மாதிரி ஆத்மா சொர்க்கம் நரகம் அப்படின்னு உங்களுக்கு பயங்காட்டிட்டாங்க.
பயம் காட்டுவதற்காக முன்னோர்கள் செய்து வைத்த கற்பனை கதைகள் தான். அப்படி ஒன்றே கிடையாது. மரணித்து விட்டால் மரணத்தோடு வாழ்க்கை முடிந்து விடுகிறது, மீண்டும் ஒரு வாழ்க்கை இல்லை என்ற எண்ணம் உள்ளத்தின் ஓரத்திலே இருக்கிற காரணத்தினால்தான் மரணத்திற்கு பிறகு இது நடக்கும், மரணத்திற்கு பிறகு அது நடக்கும் என்று சொல்லப்படுகிற பொழுது பெரிய அச்சம் நம்முடைய உள்ளத்தை வந்து தாக்குவதில்லை. இன்னும் சொல்ல போனால் நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கங்க, ஒரு டூ வீலர்ல போய்கிட்டு இருக்கிறோம், ஹெல்மெட் போடாம போறோம். அந்த கார் நடுவில் போலீஸ் நின்றுட்டு ஹெல்மெட் போடாதவங்க புடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அந்த அங்கிருந்து வர்ற ஒருத்தர் சொல்ல, பாய் ஹெல்மெட் போட புடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படியா, நல்ல வேலை சொல்லிட்டீங்க, சாமி வண்டி திருப்பிடுவார். எவ்வளவு பயம் வருது. இந்த பயம் இந்த மாதிரி வேலையை செய்யாத, அல்லாஹ் உன்னை நரகத்துல போட்டுரும், அப்படியா அப்படின்னு வருதா? உங்க கடையில இன்கம் டாக்ஸ் காரன் ரெய்டுக்கு வந்திருக்கிறான், இல்ல மாடி எப்படி வந்தான் தெரியல, என்ன பண்றது தெரியல, அதை வைக்க இதை வைக்க பதறி துடிச்சு எவ்வளவு பயம் வருகிறது. இந்த மாதிரி ஒரு பயம் இறைவன் தடுத்த ஒரு காரியத்தை நீங்க செய்யாதீங்க, இப்படித்தான் தொழுகணும், இப்படி தொழுகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்திருக்கிறாங்க, வேற வழியில தொழக்கூடாது அப்படின்னு சொல்ல, அப்படியா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுக்கு நாம மாற்றமா செஞ்சுட்டேனா, எனக்கு பயமா இருக்குதே, இன்னும் நான் செய்ய மாட்டேனே அப்படி சொல்லுகிறோமா? அதுக்கு நின்று முட்டு கொடுக்கிறார்களா? இப்படித்தான் நபிகளாயும் சொன்னார்கள், இப்படித்தான் நபிகளார் தொழுதார்கள் என்று தெளிவாக சொல்லப்படுகிறது. அதுல நின்று கொண்டு மல்லுக்கு நிற்கிறார்கள். இறைவன் சொல்வது தெரியாமல் தப்பு செய்யலாம், நபிகள் நாயகம் சொன்னது தெரியாமல் தவறு வைக்கலாம். இதைத்தான் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள் என்று தெளிவாக தெரிந்ததற்கு பிறகும் கூட அதை விட்டு இன்னொரு வேலையை ஒரு மனிதன் செய்கிறான் என்றால் அப்பொழுது அவருடைய உள்ளத்திலே அச்சமில்லை என்பதுதான் அதற்கான அர்த்தமாக இருக்க முடியும். அப்ப நம்முடைய உள்ளத்துல நூறு சதவீதம் இறைவனை நம்பி விடுகிறோம், இறைவன் வகுத்து தந்தை தந்திருக்கிற மார்க்க சட்டங்களை நம்புகிறோம், வாழ்க்கையில பல்வேறு விஷயங்களை கடைபிடிக்கிறோம், அதனால் உலகத்தில் பல நன்மை இருக்கிறது என்றெல்லாம் கடைபிடிக்கிறோம். இறைவனை நம்புகிறவர்களுடைய உள்ளத்திலே கூட மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு சரியான ஆழமான நூறு சதவிகித நம்பிக்கை இடம் பெறாத காரணத்தினால்தான் மறுமை நரகம் என்று சொல்லப்படும் பொழுது உலகத்து விஷயங்களுக்கு ஏற்படுகிற அளவிற்கு அச்சம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படவில்லை. இப்ப முதல்ல கிளியர் பண்ண வேண்டிய செய்தி என்ன? அச்சம் வர்ற மறுமைனா இருக்கா இல்லையா? இல்ல இதை கிளியர் பண்ணிட்டே வச்சுக்குவோம். அதுக்கு பிறகு பெரிய அளவுல Bayan பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. மணிக்கணக்கில் உட்கார்ந்து ஒண்ணு ஒண்ணு விளக்கி சொல்லி பயங்காட்டி செய்யாத, செஞ்சா அப்படித்தான் சில பேர் பண்ணுவாங்க. முஸ்லீம்களே சில பேர் இருக்கிறார்கள், சில பிரிவினர்கள் இருக்கிறார்கள். அவங்க ஒரு காரியத்தை செய்யாதே என்று சொல்வதற்கு Quran இல் சொல்லப்பட்டதை மட்டும் சொல்ல மாட்டார்கள், Hadhees இல் சொல்லப்பட்டிருக்கிற எச்சரிக்கைகளை மட்டும் சொல்ல மாட்டார்கள். இது போதாத, மனுஷனை பயங்காட்டுறதுக்கு, அவனுடைய உள்ளத்தை அச்சம் வர்றதுக்கு இன்னும் பயங்கரமா சொல்லணுமே அப்படின்னு இவர்களாக கற்பனை செய்து யோசித்து பெரிய திரைக்கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் போட்டு புத்தகம் எழுதுவார்கள். கபருக்குள்ள வச்சா உள்ள வச்ச உடனே அப்படி கிளையும் இப்படி கிளையும் கதை எழுதி வச்சிருப்பாங்க. அமல்களின் சிறப்பெல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க, இஷ்டத்துக்கு எழுதி வச்சிருப்பாங்க. எதுக்கு? நல்லதுக்கு தானே. பயம் வருதுல, அதை படிச்சா அவனுடைய உள்ளத்துல அச்சம் வருதுல. அப்ப உண்மையில இறைவன் சொன்னது அச்சத்தை தர வேண்டும். நபிமார்களுடைய வரலாறு எடுத்துக் கொள்ளுங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்லுகிறான், கப்பல் வந்துருச்சு, வெள்ளமும் வந்துருச்சு, மக்கள் எல்லாம் அப்படி மூழ்குறாங்க. நூஹ் நபியுடைய மகன் தண்ணீருக்குள்ளே மூழ்குகிறான். கடைசி நேரத்துல கூப்பிட்டு பாக்குறாங்க, அவன் வரமாட்டான் போயான்ட்டு போயிட்டான். நான் பாத்துக்கிறேன், மலைக்கு மேல ஏறி போச்சுக்குவேன், பெரிய மலை அளவுக்கு அவன் இறைவன் அனுப்பக்கூடிய வெள்ளம் வரப்போகிறது, நான் பாத்துக்குவேன் அப்படின்னு சொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே தண்ணிக்குள்ள மூழ்கிட்டான். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல கையேந்துறான். யா அல்லாஹ், ஃபகால ரப்பி இன்ன பனி மின் அஹ்லி, என் குடும்பத்தை சார்ந்தவன் இல்லையா? வ இன்ன வஅதகல் ஹக்கு, உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது இல்லையா? வ அன்த அஹ்கமுல் ஹாக்கிமீன், நீ தீர்ப்பளிப்பவர்கள் எல்லாம் மிகச்சிறந்த நீதிபதி இல்லையா அப்படின்னு அல்லாஹ் இடத்துல கையேந்துறாங்க. அல்லாஹ் வசனம் இருக்கிறான், யா நூஹ் இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, நூஹே அவன் உனது குடும்பத்தை சார்ந்தவன் இல்லை. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹின், அவன் நல்ல அது நல்ல காரியம் இல்லை. ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், உமக்கு அறிவில்லாத விஷயத்தை என்னிடத்துல கேட்காத. என்ன கேள்வி கேட்கிற? கேட்கிற கேள்வியா இது? ஒரு நபி இப்படி கேட்கலாமா? ஒரு இறை தூதர் கேட்கலாமா அப்படின்னு ஒரு வார்த்தையை தான் சொன்னான். சொல்லி முடிச்ச மறு நிமிஷத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? இன்னி அஊது பிக அன் அஸ்அலக மா லைஸ லீ பிஹி இல்முன், யா அல்லாஹ் எனக்கு அறிவில்லாத விஷயத்தை முன்னிடத்திலே கேட்பதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு கேட்கிறேன். நீ கேட்காதன்னா யாரா கேட்க மாட்டான்ல, தெரியாம கேட்டுட்டான்ல. இந்த உணர்வு நம்மிடத்துல வரும். எப்பொழுது இப்படி நம்ம பதில் சொல்லலாட்டி அல்லாஹ் முன்னாடி போய் நிப்பமே, அல்லாஹ் கேள்வி கேட்பானே, நரகத்துல தூக்கி போடுவானே அப்படிங்கிற அச்சம் வந்துருச்சுன்னா அல்லாஹ் பேசின உடனே உடனே சரண்டர், அதுல மாற்று கருத்துக்கு இடமே இருக்காது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்றான், இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், அவரது இறைவன் அவருக்கு சொன்னான் கட்டுப்படி என்று சொன்னான். அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இரட்சகனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்றான். கட்டுப்படு உடனே எதுக்கு கட்டுப்படணும்? அவ்வளவு தூரம் கட்டுப்பட வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? கட்டுப்பட்டா என்னத்தை தருவ? எந்த கேள்வியும் கிடையாது. கட்டுப்படி என்றான். அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று அவர் பதிலளித்தார். இந்த மாதிரி இறைவன் சொல்லிவிட்டான் என்று சொன்ன உடனே நம்முடைய உள்ளத்திலே அச்சம் வரும். எப்பொழுது?
மறுமையை பற்றி ஆழமாக கண்டிப்பாக வரத்தான் போகிறது, மிக அருகாமையில் இருக்கிறது, நூறு சதவீதம் அது நடந்தே தீரும் என்பதை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்துக் கொண்டால் அல்லாஹ் மறுமை நரகம் சொர்க்கம் என்று சொல்லப்பட்ட உடனே உள்ளத்திலே ஒரு பெரிய அச்சத்தை நல்ல மக்கள் உணர்வு உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல்.